திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 466, அதிகாரம் தெரிந்து செயல்வகை. பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒருவன் குடிக்க தண்ணீர் இல்லாமல் மயங்கி விழும் நிலைக்கு வந்துவிட்டார். தாகத்தால் உயிர் போய்விடுமோ என்று நினைத்தபோது தூரத்தில் குடிசை போல ஏதோ ஒன்று தெரிந்தது. மிகவும் கஷ்டப்பட்டு அவர் அந்த இடத்திற்கு சென்றார். அங்கே கையால் அடித்து இயக்கும் ஒரு ஆழ்துளை குழாயும் அதன் அருகில் ஒரு குவளையில் தண்ணீரும் இருந்தது. அங்கு ஓர் அட்டையில் குவளையில் உள்ள தண்ணீரை ஆழ்துளை குழாயில் ஊற்றி கையால் இயக்கினால் தண்ணீர் வரும். தண்ணீரை குடித்துவிட்டு மறுபடியும் குவளையில் தண்ணீரை நிரப்பி வைத்துவிட்டு செல்லவும் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த குழாய் துருப்பிடித்து மிகவும் பழையதாக இருந்ததால் அது இயங்குமா, தண்ணீர் வருமா என்று அவருக்கு சந்தேகம் எழுந்தது. ஒருவேளை அது இயங்காவிட்டால் அதில் ஊற்றும் தண்ணீரும் வீணாகிவிடும். அதற்கு பதிலாக அந்த தண்ணீரை நாம் குடித்துவிட்டால் தாகமும் தணிந்துவிடும், உயிர் பிழைப்பதற்கு உத்தரவாதமும் இருக்கும் என்று அவர் யோசித்தார். தண்ணீரை குடித்து விடுவதே புத்திசாலித்தனம் என்று அறிவு கூறியது. ஒருவேளை அட்டையில் எழுதி வைத்திருப்பதைப் போல் அந்த குழாய் இயங்கும் நிலையில் இருந்து அது இயங்க தேவையான அந்த தண்ணீரை குடித்துவிட்டால் இனி தன்னைப் போல தாகத்தோடு வருபவர்களுக்கு அது பயன்படாமல் போக நாமே காரணமாகி விடுவோமே என்று மனசாட்சி எச்சரித்தது. உடனே அவர் அதற்கு மேல் யோசிக்காமல் மனச்சாட்சி கூறியபடி அந்த குழாயினுள் தண்ணீரை ஊற்றி அதை கையால் இயக்க ஆரம்பித்தார். தண்ணீர் அடியிலிருந்து வர ஆரம்பித்தது. தாகம் தீர வேண்டிய அளவு தண்ணீரை குடித்துவிட்டு அந்த குவளையிலும் நிரப்பிவிட்டு அவர் அங்கிருந்து சென்றபோது அவரது மனமும் நிறைந்திருந்தது. நாம் அவசியமான காலத்தில் அனுபவிப்பதை அடுத்தவருக்கும் அதே போல பயன்படும்படி விட்டு செல்ல வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற மனநிலையில் ஒவ்வொருவரும் இருந்தால் இந்த உலகம் இன்பமயமாகிவிடும். செய்யத்தகாதவற்றை செய்தால் கேடு உண்டாகும், செய்யத்தக்கவற்றை செய்ய தவறினாலும் கேடு உண்டாகும் என்பதை செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். செய்யக்கூடாதவற்றை செய்தால் கேடு, செய்ய வேண்டியதை செய்வதே பீடு.